My dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பர்த்டே ட்ரெஸ் எடுக்க போனேன் இல்லையா? அன்னைக்கு ஆக்சுவலி நான் எடுக்கல, சும்மா சிம்பிளாக சோச்சில் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து
முருகா மக்களே, என்ன வீட்டுல இருந்து கிரிக்கெட் மேட்ச் பார்க்க கூட விடுறாள் இல்ல மக்களே.
கிரிக்கெட் மேட்ச் முக்கியமாக, எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறது முக்கியமாக.
என்ன ஆண்டவா, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்னு எனக்கே தெரியுது இல்லையே.
இன்னும் ரெண்டு நாள்ல என்னோட பர்த்டே. யார்கிட்டயும் சொல்ல
ஐயோ என்ன விடுறாள் இல்ல, வா போயிட்டு வருவோம் வா போயிட்டு வருவோம்னு பாருங்க இந்த வழிகிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
அப்போ வீட்டுக்கு போங்க, நான் ட்ரெஸ் எடுக்கல, வீட்டுக்கு போங்க. அப்போ ம் ம் திருப்புங்க.
திருப்ப அப்புறம் இனி என்ன மேட்ச் முடிஞ்சு போறேன், என்னது இனி திருப்பி என்ன
சும்மா எப்போ பார்த்தாலும் அந்த கிரிக்கெட் மேட்ச் பைத்தியம். ஒரு பால் போட்டு அந்த பாலை எடுக்கிற பொறுக்கிற வரையும் உட்காந்து பார்க்கறது தான் வேலை. ஏன் நம்ம பார்ப்போம், கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் இந்த மாதிரி ரொம்ப டீப்பாக உட்காந்து அந்த டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடிகிற வரையும், அந்த மேட்ச் முடிகிற வரையும்லாம் பார்க்கறது கிடையாது. அதுக்கு தான் போன வருஷம் ஸ்டேடியம்க்கே புக் பண்ணி கொடுத்தேன், போய் அங்கே உட்காந்து பாரு சாமின்னு. இந்த வாட்டி வேணான்ட்டாரு, நான் ஸ்டேடியம் போல, வீட்லயே உட்காந்து பார்த்துக்கிறேன். ஸ்டேடியம் விட வீட்லயே நல்லா ஜூமிங்ல ஏசி போட்டு ஜாலியாக பார்க்கலாம், அங்கே போய் என்னால் காய முடியாதுன்ட்டாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரெஸ் எடுக்க தான் போகிறேன். வந்து நீங்கள் ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. அதோட சேர்ந்து ஷாப்பிங்கில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னைக்கு கேப்சர் பண்ண போகிறேன். ஓகே மக்களே, வெயிட் அண்ட் வாட்ச். நாங்கள் வந்து ஷாப்க்கு வந்துட்டோம், பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. இப்போ டைம் என்ன?
ஆறு பதினொன்று
ஆறு மணி, ஏழு ஆறு பத்து, ஆறு மணி ஆகுது. ஆறரைக்குள்ள நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடுவேன் பாருங்க. இதுன்னு தெரியல, பட் இது கொஞ்சம் அழகா இருந்தது, நல்லா இருக்கு ஆக்சுவலி வீடியோக்குமே. என்ன ட்ரெஸ் எடுக்கிறதுன்னு தெரில, அதான் சுற்றி சுற்றி தேடிட்டு இருக்கேன். ஃபைனலி ஒரு ட்ரெஸ் நான் செலக்ட் பண்ணிட்டேன். பட் அது வந்து சஸ்பென்ஸ், உங்களுக்கு வந்து நான் என்னோட பர்த்டே அன்னைக்கு காட்டுறேன். பட் இங்கே வந்து நிறைய சம்மர் ஷூட் வந்திருக்கு. நான் ரிலையன்ஸில் தான் இருக்கேன் ஆஸ் யூஷுவல். ஸோ நான் சம்மர் ஷூட் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன்.
நாங்கள் வந்து ரிலையன்ஸ் தான் போயிருந்தோம். அங்கே வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ், காட்டன் வேர் எல்லாமே வந்து வெஸ்டர்னைஸாகவும் இருந்தது, ட்ரெடிஷ்னல்லையும் இருந்தது. இந்த ட்ரெஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா six hundred plus, five hundred plus இந்த மாதிரி தான் இருந்தது. பட் என்னை வந்து மாடர்ன் ட்ரெஸ் எடுக்க விடல. பட் இந்த மாதிரி சூட்ஸ் எல்லாமே வந்து six hundred ninety nine, seven hundred அந்த மாதிரி போட்டு வந்தது. பட் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருந்தது. நான் அதுலேருந்து தான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ட்ரெஸ்லாம் போடலாமா? ஆனால் எனக்கு ஆ கான்ட்டு
காண்டு காண்டு கை இருந்தா போடலாம்.
கை இல்லை, சம்மருக்கு கை இல்லாமல் தான் வரும்.
என்ன சம்மருக்கு கை இல்லாம வருதுன்னா நான் என்ன செய்யறது?
அதான் இதோ இருக்கு, இது இழுத்து மூடிட்டு காட்டனில் பின்னாடி நல்லாவே இல்லை.
அது ஓகே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்காக சம்மரில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ எடுத்தேன். இங்கே வந்து இந்த frock, long frock, short frocks இதெல்லாமே காட்டனில் வந்திருந்தது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து thousand two hundred, six hundred double nine, triple nine இந்த மாதிரி அந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் இருந்தது. பட் ப்ரைஸஸ் வந்து ரீசனபிள் தான். ஏன்னா கிளாத் வந்து நல்லாயிருக்கும் ரிலையன்ஸ்லலாம். ஸோ அதனால் வந்து காட்டனில், பியூர் காட்டனில் வந்து இந்த மாதிரி லாங் ஃப்ராக்ஸ்லாம் இருந்தது. ஸோ அதுதான் இந்த கலெக்ஷன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஷர்ட் கலெக்ஷன். டிஷர்ட்ஸுமே வந்து காட்டனைஸ்டில் வந்து Six hundred double nine, three double nine, five double nine இந்த ப்ரை ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து இருந்தது. இதெல்லாம் எனக்கு பிடிச்ச கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து நான் எடுத்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். இது எல்லாமே five double nine, four double nine, three double nine அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து இருந்தது. இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து மீடியம் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் பர்த்டே ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணதால் டிஷர்ட் சைடு வந்து இன்றைக்கி நான் போகல. பட் கொஞ்ச நாள் வெக்கேஷன் போகும்போது டிஷர்ட்ஸ் வந்து எடுக்கலாம். இது எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகம், டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ஓவர் கோட் டைப்பு. அது நம்ம சம்மரில் வாங்க தேவையில்ல, வின்டரில் தான் அதெல்லாம் வாங்கணும் நம்ம. இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து eight hundred double nine, four double nine based on the cloth வந்து உங்களுக்கு வந்து இங்கே ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்கே எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி ரிலையன்ஸ் மேக்ஸ் இந்த மாதிரி எடுப்பேன். ஏன்னா கிளாத் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப லாங் டைம்க்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்ணலாம். பிராண்டட் கிளாத்லாம் எபவ் தௌ தௌசண்ட்க்கு மேலே தான் இருந்தது. ஸோ நானும் இங்கே தான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண மக்களே.
நான் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல ட்ரெஸ் எடுத்தேன்.
ஒன் ஹவர் ஒன் ஹவர் போயிருக்கு. ஒன் ஹவர்
ஹலோ, நீங்க போய் ட்ரௌசர் தேடிட்டு வந்தது
அது நான் போயிட்டு வரல. எடுத்து முடிஞ்சா பில்ல போடணும்.
பொய் பொய்.
எடுத்துட்டு கையில வச்சுட்டு இருக்கிறது இல்லையே.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே கோ.
தாரக மந்திர மேட்ச் பார்க்க ஒரு மாடர்ன் ட்ரெஸ் கூட எடுக்க விடல. எல்லாமே ட்ரெடிஷ்னலா கை வச்சு இருக்கணுமா.
ஏ என்ன நான் எப்படி கை போட்டிருக்கேன் அது மாதிரி தான்.
சம்மருக்கு எப்படிங்க நீ கை போடாம போடுங்க, யாரும் வேணான்னது.
சரி வாங்க.
ஸோ ஃபைனலாக என்னோட பர்த்டே ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணாச்சு. இப்போ வந்து வயிற்றுக்குள்ள பசிக்குது கொஞ்சம். ஸோ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம்.
வாங்கிட்டு போய் நிற்கிறோம். வாங்குவீங்க. ரெண்டும் உங்களுக்கு தானா?
இல்லையே தீனி நீங்களும் தானே கேட்டீங்க.
ம் ஆ
எதுவும் ஃபிஷ் ஃபிங்கர், சிக்கன் நகட், அப்புறம் மொஜிட்டோ.
ஆ ம்
பழைய மொஜிட்டோ
யாருக்கு மொஜிட்டோ? எனக்கா? ஓகே. எப்படி இருக்கு?
அது நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கா?
நம்ம சைடில் எல்லாம்
ஆ
ஆனால் மொஜிட்டோட கொடலாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஸ்டோவை மூடி தந்திருக்காங்க.
ஆ
ஸ்டோவை மூடி தந்திருக்காங்க, நுழம்பு புலக்கூடாண்டு.
அதுதான் இப்போ இந்த கொடையை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்னா.
ம் சாப்பிட்டு முடிஞ்சு காருக்குள்ள வந்து ஏறிட்டோம்.
ஆமாம், ஃபைனலாக வந்து
தரமாக சம்பவம் செய்துட்டாவு, நல்லா சாப்பிட்டாவு.
என்ன ஒரு சிக்கன் நகட்ஸ் தானே சாப்பிடு.
Chicken nuggets, mojito, etcetera, pizza.
ஆ பீஸா வீட்டில் போய் சாப்பிட்றது தான் ஐயோ.
ஆ வீட்டில் போய் சாப்பிட்றது. ஓகே. அப்போ இரவைக்கும் சாப்பாடு
ஆனால் நீங்கள் சாப்பிடவே இல்லை, பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
எனக்கு வேண்டாம்.
ஆமாம்.
ஓகே மக்களே.
ஆனால் இவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. எங்கள் அம்மா தான் அதை கரெக்டாக சொல்லுவாங்க. எனக்கு வேண்டாம் மகன், நைட் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டால் மகன் சொல்லுவார், ஆன்ட்டி எனக்கு எதுவும் வேணாம் ஆன்ட்டி, ஆனால் பசிக்கிற மாதிரி இருக்கு, ஏதாவது சாப்பிடணும்னு சொல்ற முதல் ஆள்.
இல்லை, அது என்னன்னு சொன்னால் அந்த முதல் இதில் வந்து அவ கொஞ்சம் வேலை வாங்குவோம் அப்படின்ற மாதிரி தான் பசிக்குதுன்ற நான். ஆனால் இப்போ நான் சாப்பிட்றதில்ல தானே.
ஆனால் நீங்கள் ரொம்ப பொய் சொல்லாதீங்க.
ம் நான் போய் எஸ்.
ஓகே,
ஓகே மக்களே, பாய்.
நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். உங்களை வந்து இதே நெக்ஸ்ட் vlogல வந்து மீட் பண்ணுறோம். பாய் மக்களே.
Until then, bye bye, see you,
கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
bye.
பாய்.